எந்த இது ஒன்னும் செஞ்சதில்லை வெள்ள நிவாரணம் எங்களுக்கு எல்லாம் ஆயிரம் ரூபாய் வரல எதுவுமே செய்யல எனக்கு கவர்மெண்ட்ல மூணு லட்சம் இடம் வந்திருக்கு மூன்றரை லட்சம் கேக்குறாங்க என்ன இல்லை பத்து லட்சம் எதுக்குவா அப்படிதான் வீடு பட்டவங்க போய் என்ன பார்த்தா பத்து லட்சம் கொடுக்குற மாதிரி இருக்கா இந்த மாதிரி பேப்பர் போட்டு கூலி வேலை பார்க்குறேன் என்னால வாடகை கட்ட முடியல அவர் வந்தா நல்லா செய்வாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை நாங்களாம் சந்தோஷமா இல்லைப்பா யாரோ இருக்கலாம் நாங்களாம் சந்தோஷம் கிடையாது ஆயிரரூபாய் எங்களுக்கு எதுவும் வரல வெள்ள நிவாரணம் வரல பொங்கலுக்கு பரிசு இது அரிசி பச்சை அரிசி அது கூட நாங்கள் வாங்கலை கவர்மெண்ட்ல அவர் இதுலேயே நான் அவங்க வீடு அலாட் பண்ணுறோம் பத்து லட்சம் லஞ்சம் கேட்குறாங்க கொடுத்தா தான் கொடுப்பேன் நீலாம் வீட்டுக்கு ஆசைப்படலாமான்னு கேட்குறாங்க அவங்க கட்சிக்காரங்களே எங்களை கேட்குறாங்க நீ எல்லாம் சொந்த வீட்டுக்கு ஆசைப்படலாமான்னு அதே நான் கேட்குறேன் அவங்களாம் ஓட்டுக்கு ஆசைப்படலாமா பிச்சை எடுக்கலாமா வீட்டு வீட்டுக்கு வந்து சொல்லுங்கள் இல்லாத இருக்க பட்டவங்க இருக்காங்கல்ல கூலி அதை செய்கிறவங்க கூட்ட பத்து லட்சம் எப்படி வரும் அது இருந்தால் நான் ஈஸி கட்சிக்காரங்களே என்னை கேட்குறாங்க அந்த கேள்வி கேட்குறாங்க வந்து ஆயிடுச்சி ரெண்டு வருஷம் ஆகுது இன்னும் அந்த லெட்டருக்கு என்ன பதிலும் தெரியல வருமான சர்டிஃபிகேட்டுக்கு இல்லையா மூன்றரை லட்சம் ரெடி பண்ணி எடுத்துன்னு வானாங்க நான் பேப்பர் போட்டு சம்பாதிக்கிறேன் முந்நூறுரூவா கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு நான் எப்படி தம்பி மூன்றரை லட்சம் ரெடி பண்ணுவேன் நீங்களே சொல்லுங்கள் டிஎம்கே இனிமேல் இருக்கவே கூடாது இந்த கட்சி ஒழிய வேண்டிய கட்சி திருப்பி திருப்பி இவங்களே வந்து அப்போ கருணாநிதி அவர் பார்த்தாச்சதுக்கு அப்புறமா அவருடைய பையன் முதயநிதி ஸ்டாலின் அடுத்தாப்பில் ரெடி பண்ணுறாங்க அதுவும் அதனால் இவங்களுடைய செயல்பாடுகள் எதுவுமே நல்லா இல்லை ஒன்று ரெண்டாவது இந்துக்கு எதிராக இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கு அது டிஎம்கேவாக இருக்கட்டும் இல்லை ஏடிஎம்கேவாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே வந்து இந்துக்களுக்கு அகெயின்ஸ்டாக இவங்க செய்கிறாங்க அந்த மைனாரிட்டிஸே ப்ளீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க இந்துக்களையும் இந்துக்களுடைய மத சம்பிரதாயங்களையும் ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க அது அதனாலேயே இவங்க போகணும் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் சட்ட வழங்கும் மிகவும் ரொம்ப மோசமாக இருக்குங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஐஏஎஸ் அதிகாரி ஆஃபீஸை வந்து கொலை பண்ணுறதா முயற்சி பண்ணியிருக்காங்க இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுனே இதெல்லாம் தமிழ்நாடு எந்த நிலைமையை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்ல முடியல பார்க்கலாம் அதாவது மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு அடையணும் இன்னமும் வந்து எப்படின்னாக்கா வந்து அரசியலுக்காக வேண்டி காசு பணம் வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்க இந்த நிலைமை மாறணும் மாறினா நல்லா இருக்கும் மக்கள் வர்ற எலெக்ஷன்ல நல்லவங்களை தான் பார்த்து தேர்ந்தெடுத்து ஆட்சியில் அமர வைக்கணுங்கிறது என்னுடைய கருத்துங்க ஆனால் தமிழகம் ரொம்ப ரொம்ப மோசமாக போயிடுச்சு இப்போ கற்பழி ஆமாம் எங்கே பார்த்தாலும் முதல் கிடையாது அவங்க வேணா சொல்லாங்க ஏங்க ஒரு போலீஸ் அதிகாரிக்கே இது ஒரு இது கிடையாது பாதுகாப்பு கிடையாது அவங்களே வந்து மேலதிகாரிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண சூழ்நிலை உருவாகிருக்கு

அது கார் கொடி வந்து திராவிட மாடல் அரசு கொடி இருக்குது அதான் அடிக்க ஐயா திராவிட மாடல அரசு கேட்குறவங்க இதுதான் திராவிட திராவிட மாடலாருன்னு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லதா திராவிட அரசு அதனால இந்த அரசு பண்ண மாட்டாங்க பண்றது பூரா இவங்க தான் பண்றது பூராவே இவங்க இவங்கதான் பண்றது அதெல்லாம் ஆட்சி மாறணும் எப்போ நாளைக்கு இது மாதிரி பணம் தூக்கு போட்டாங்களா பட் அப்போதாங்க பயம் வரும் அடுத்து தொட மாட்டாங்க திருப்பி வந்துட்டு இப்போ பாருங்க எல்லாத்துலேயும் கஞ்சா ரொம்ப இதாக இருக்கு பாருங்க தண்ணியோட கஞ்சா அடிச்சு அப்ப இதெல்லாம் எப்படி வருது அரசாங்கம் தெரியாமல் வெளியே வந்துருமா அதாவது நடந்து நடந்தது எல்லாம் திராவிட மல அரசு தான் எல்லாமே அரசு தான் கஞ்சா அடிச்சு வெட்டுறது கஞ்சா அடிச்சு இது மாதிரி பண்ணுறது எல்லாமே திராவிட மல அரசு வருது திராவிட அறிக்கையில் வருது அவங்களுக்கு அப்போ இதெல்லாம் அறிக்கை அடிச்சு கொடுக்கலாம் ஓட்டு கேட்கும் போது எங்க திராவிட மல அரசில் வந்து இது மாதிரி பாதுகாப்பு நான் எல்லாம் பண்ணுவோம்னு கொடுக்கலாம்ல நல்லா இருக்கும் சிறப்பாக இருக்கும்